Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் நாகராஜனிடம் கேட்டு பெறலாம். நாகராஜன், வணக்கம். தற்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்கி இருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. இந்த வடகிழக்கு பருவமழை கடந்த 16ஆம் தேதியிலிருந்தே பாக்குறப்ப தமிழகத்துல தீவிரம் அடைஞ்சிருக்கு. குறிப்பா இன்றைய தினம்லாம் பாக்குறப்ப புயல் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறதா வந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தகவலும் தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா என்ன விஷயம்னு பார்த்தா தெற்கு அந்தமான் கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில நிலவக்கூடிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமா குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து இன்னைக்கு உருவாகி இருக்கிறது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில இன்னைக்கு காலையில 5:30 மணி அளவுல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. வரக்கூடிய 32 மணி நேரம், 24ல இருந்து 32 மணி நேரத்துக்குள்ள வந்து புயலா வலுப்பெறும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது தமிழகம், ஆந்திரா கடலோர பகுதிகளை வந்து ஒட்டி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப இதுல என்ன விஷயம்னு பாக்குறப்ப தமிழகம், கேரளா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வந்து கனமழையிலிருந்து மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதாகவும், குறிப்பா புதுச்சேரி, தமிழகம், கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள்ல பாக்குறப்ப கனமழையிலிருந்து மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா வந்து வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினம் பாக்குறப்ப மதிய நேரத்திற்கு மேல வந்து மழையினுடைய தாக்கம் அப்படிங்கிறது பெருசா இல்லாம இருந்துச்சு. ஆனா இப்போ பாக்குறப்ப இன்னைக்கு காலையில ஒரு 5 மணி 4 மணி நிலவரப்படி பல்வேறு இடங்கள்ல, குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து சில மாவட்டங்கள்ல நேற்றுல இருந்தே மழை கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. பல்வேறு இடங்கள்ல மழை கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு வரைக்குமே மழை கொட்டி தீர்த்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சென்னையை பொறுத்த வரைக்கும் பாக்குறப்ப நேற்று கொஞ்சம் சட்டிலா இருந்துச்சு வானம். ஆனா இன்னைக்கு வந்து நல்ல மேகமூட்டத்துடன் காணப்படுது. அதே சமயம் வந்து காலையில இருந்தே பரவலா பல்வேறு இடங்கள்ல விட்டு விட்டு மழை வந்து பெய்துட்டு வருது. குறிப்பா நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், அதே போல எழும்பூர், இந்த மாதிரியான சுற்றுவட்டார பகுதிகளில் மழை அப்படிங்கிறது அவ்வப்போது பெய்த வண்ணமே இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் இல்லைங்களா, பல்வேறு மாவட்டங்கள்ல நிறைய மழை நிறுவனம், குறிப்பா ராமேஸ்வரம், ராமநாதபுரத்துல பாம்பன்ல வந்து அதிகமான 11 சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழைவானது பதிவாகி இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த 24 மணி நேரத்துல புயலாக மாற இருப்பதால் வானிலை அப்படிங்கிறது அவ்வப்போது மாறி மாறி இருக்கக்கூடிய சூழல் தான் நிலவும் சொல்லிட்டு இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதனால இன்னும் 2 நாட்களுக்கு கனமழையிலிருந்து மிக கனமழை அப்படிங்கிறது தமிழ்நாடு இருக்கிறதா வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்கிறதாவும் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ராகப்பிரியா, சென்னையில அவ்வப்போது விட்டு விட்டு மிதமான மழையும் சில நேரங்கள்ல கனமழையும் பெய்து வருவதை நம்மளால பார்க்க முடியுது. ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.